அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களே, KRISHNAN RAJAGOBALAN காலை நல்வணக்கத்தை உங்களுக்கு அறிவித்துக் கொள்கிறேன். குரோதி வருடம் ஆனி மாதம் சொல்லக்கூடிய இந்த மாதம் ஜூன் பதினஞ்சு முதல் ஜூலை பதினாறு வரைக்கும் உள்ள காலம்தான் இந்த ஆனி மாதம். வசந்த காலம்னு பேர். அடிக்கிற வெயிலெல்லாம் குறைஞ்சி போய் நல்லா குளு குளுன்னு இருக்கணும். அந்த காலத்தில் கிரகணங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இருந்தால் தான் அந்த மாதிரி அமைப்புகள்லாம் வரும். அதுக்கேற்ற மாதிரி கிரகணங்கள் ஆனி மாதம் தான் சூரியன் மிதுனத்தில் இருப்பார். அவர் கூட யாருக்கானா சூரியன் புதன் இருப்பாங்க. சூரியன் புதன் சுக்கிரன், சூரியனோட புதன் சுக்கிரன் இருப்பார் ஆனி மாதம் சொல்லக்கூடிய மிதுனத்தில். ராகு எப்போதுமே மீனத்தில் இருக்கார். கேது எப்போதுமே கன்னியில் இருக்கார். இப்போதைக்கு அவர் நகரத்தில் இல்லை. குரு ரிஷபத்தில் இருக்கார். ரிஷபத்தில் குரு இருக்கும்போது செவ்வாய் மாத கடைசியில் தான் அங்கே வருவார். இப்போதைக்கு வரப்போகிறது இல்லை. ஆனி மாத கடைசியில் தான் வருவார் செவ்வாய் இருபத்தி ஏழாம் தேதி. அதுக்கு முன்னாடி அந்த சூரியனோட மிதுனத்துக்கு சூரியனோட இருக்கிற புதன் சுக்கிரனும் மெதுவாக கடகத்தை வந்துடுவாங்க. சுக்கிரன் முதல்ல வருவார். சுக்கிரன் முதல் க கடகத்தை வந்துடுவார். அதுக்கு பிறகு அதாவது இரு இருபத்தி மூணாம் தேதி ஆனி இருபத்தி மூணாம் தேதி அதாவது செவ ஜூலை செவன்த் அன்னைக்கு கடகத்துக்கு வந்துடுவார் சுக்கராச்சாரியார். அதற்கு பிறகு ஒரு பதினோரு நாள் கழித்து புதனும் வந்துடுவார். இந்த சுக்கிரனும் புதனும் ரெண்டும் பிரியாது ஒன்றா இருந்து இப்படி பண்ணியிருந்தா தான் நமக்கு சௌரியமான வாழ்க்கை கிடைக்கும். பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர முடியும். இல்லைன்னா த்ராட்டில் விட்டுட்டு இந்த வாரம் நான் பார்த்து கொஞ்சம் வெளியில் ஒரு ஒர்க்கு இதை பார்த்தேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனால் நம்ம கதை கந்தரோலம் ஆகிடும். அதனால தான் ரெண்டும் ஒன்றா இருக்கணும். அந்த சூரியனை த்ராட்டில் விட்டாங்க. அந்த ராகுக்கு கேந்திரம், அதே மாதிரி கேதுக்கு கேந்திரம் சூரியன். எப்போதுமே கேந்திரத்தில் மட்டும்தான் யோகங்கள் வரும். யோகங்கள்ன்றது உங்களுக்கு வேணால் சுகமாக வாழ்க்கையை அனுபவிக்கலாம். ரெண்டு வித யோகங்கள் இருக்குது. அபயோகம்னு ஒன்று இருக்குது. அது யோகங்கள் நமக்கு அவயோகம் மாறிடும் அந்த காலத்தில். அப்படின்னா என்ன அர்த்தம்? நெருப்பு பக்கத்தில் போய் எரிஞ்சுட்டு சூ பக்கத்தில் இருந்து சுடுறதே சுடுறதே கொதிக்கிறதேன்னா நம்ம அங்கே தான் போவோம், விலைக்கு தான் வரணும். விலக முடியுமா? அதே மாதிரி நாடு நம்பி வாழ்ந்துட்டு இருக்கோம், நாடு நம்ம மக்கள் நம்பி வாழ்ந்துருக்கோம். இந்த நாடு எப்படி ஆக போகுதுன்னா ஒரு நிலைமைக்கு ஒரு ஏற்படுறதுக்கு ஒரு ஸ்திரமான அரசு வரத்துக்கு என்ன முயற்சிகள் உண்டோ பழையன கலைந்து புதிய தோற்றம் அடிக்க மாதிரி ஒரு அமைப்புகள் வரும். அப்போ தான் வியாபாரம் பண்ண முடியும், நம்பி வா முதல் போட முடியும், நம்பி வாழ முடியும், கொடு நம்மளுடைய நம்பிக்கைக்கு ஏதமாக பாத்திரமாக எல்லாரும் இருக்க முடியும், உறவுகள் மேம்படும், நல்லது கொள்ளாத சதித்து கொண்ட அதெல்லாம் நடக்கணும் இல்லையா? அதே மாதிரி அதனால் ரிஷபத்துக்கு செவ்வாய் வந்து ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தான் போகிறார். கடைசியில் பிரமாதமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் மேஷத்தில் இருக்கிற வரைக்கும் நம்ம தொல்லையில். இந்த வருஷம் ராஜா குரோதி வருஷத்துக்கு ராஜா அவர் தான். அதை ராஜான்னா எப்படி இருப்பார்? சாத்தியமான ஒரு ஆள் ராஜா வந்தான்னா முட்டாளாகிடுவீங்க, புரியுங்களா? அதே சாணக்கியன் அடிச்சு நொறுக்கு வந்த பிறகு உதவாயின பிறகு ராஜா மாதிரி வந்து பண்ண பிறகு புத்திசாலி தான் பண்ணான். ஒன்றுமே பண்ண முடியல எதுவுமே. அதே மாதிரி நிலைக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கணும். சனீஸ்வரன் நாலாம் தேதி, அதாவது ஆனி அஞ்சாம் தேதி கும்பத்தில் இருக்க சனீஸ்வரன் வக்கரமாவார். வக்கரமானா உடம்புல வலு போயிடும், தேகபலம் போச்சுன்னா நோய்கள் வரும், மனவியாதி வரும், செல்லா வியாதியும் வரும், உறவுகள் கெடும், ஒருத்தனுக்கு சர்வீஸ் பண்ண முடியாது, ஜீவனத்துக்கு உழைச்சி வாங்க முடியாது. இப்படி எல்லாம் மருந்துக்கும் அதுக்கும் கேவலமான ஒரு இதுக்கும் போகக்கூடிய நிலைமை ஆயிடுச்சுன்னா உடம்பை எப்படி பாதுகாக்கிறது? முடியாது இல்லையா? அந்த நிலையில் வரும்போது தான் நமக்கு நல்லது நடை நடக்கும். சனீஸ்வரர் கொஞ்சம் அடங்கி இருக்கக்கூடிய நிலை அமர்ந்தால் தான் முட்டாள்கள் இல்லாத சமுதாயம் உண்டாகணும்னா கொஞ்சம் நம்ம அந்த சாத்தியமாக இருந்தால் தான் முடியும். சாத்தியம் இருக்கும்போது தான் மூளையே வேலை செய்யும். அதனால் ரொம்ப சிறப்பான அம்சம் அது. இந்த காலத்தில் வரும்போது எதுவுமே எதுவுமே போ உங்களுடைய கண்ட்ரோல் இல்லாத போயிட்டு இருக்குது. அத்தனையும் போய் அதெல்லாம் அந்த பீட் பிரேக்கர் போட்ட மாதிரி நான் ஒரு அளவு வந்து நம்மளும் வாழ முடியும். எல்லாருமே ஆயுதம் தங்கி நாட்டில் வாழ முடியுமா? கத்தி கவடா வச்சுட்டு எல்லாருமே இஷ்டத்துக்கு எப்படி வேணால் வாழ முடியுமா? எப் வியாபாரம் பண்ணால் நாலு காசு வரணும். பணத்தை பிடுங்கின்னு போய் அது நாசம் பண்ணிட்டு இதை பொய் பொய்ஸ்லாம் போட்டுட்டு தொல்லை பண்ணிட்டு வாழ விடாத சமுதாயத்தில் அதுக்கு ஒரு முடிவு வேணாமா? இந்த மாதம் அந்த முடிவு வரும் சொல்லி அடுத்தது ஒவ்வொரு ராசி பலன்களை பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களே, ஆனி மாதம் குரோதி வருடம் ஆனி மாதத்துடைய பலன் பார்க்கும்போது ஜூன் பதினஞ்சு முதல் ஜூலை பதினாறு வரைக்கும் உள்ள காலத்துடைய பலன்கள் பார்க்கும்போது முக்கியமான உங்களுடைய தர்மகர்த்தா ஆனி ஐந்தாம் தேதி, அதாவது ஜூ ஜூன் பத்தொன்பதாம் தேதி வக்கரமாறார். ரிஷபத்துக்கு தர்ம கர்மாதி யோகம் சொல்லக்கூடிய சனீஸ்வரர் முக்கியமான தர்மம் கர்மம் இவங்களுக்கு ஏன் ஸ்பெசிஃபிக்காக இதை மாதிரி வச்சுருக்கார். வாழ்க்கையில் சாப்பிட்றனால கூட அதே ஸ்பெசிஃபி அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்து அழகாக கலை நுட்பமாக அமைப்பெல்லாம் பண்ணணும். ஏதோ மாடு சாப்பிட்ற மாதிரி நம்ம சாப்பிட முடியாது. அது உண்டானதை எப்படி எப்படிலாம் பண்ணி சமைச்சு பண்ணி சாப்பிட்றோன்னா அந்த ரெசிபியெல்லாம் ரிஷபம் மட்டும்தான் தெரியும். அவன் தான் ஆர்டிஸ்ட்டு, பக்கா ஆர்டிஸ்ட்டு. அதே மாதிரி வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் என்னென்ன வரக்கூடிய சம்பவங்கள் எப்படிலாம் இருக்கும், செய்யணும், எப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு அந்த அமைப்புகள்லாம் அவங்களுக்கு தெரியும். எந்தெந்த காலத்தில் எப்படிலாம் இருக்கும், அந்த ஒவ்வொரு கட்டத்துலையும் வாழ்க்கை சுவையோடு அனுபவிக்கிறது எப்படிலாம் ஆர்டிஸ்ட் அவங்க தான் படைப்பாளிகள், உண்மையிலே படைப்பாளிகள் எல்லாத்துக்கும் அது உண்டான உபகரணங்கள் என்னென்னு எல்லாம் பண்ணுறதுக்கு அவங்க தான். அப்பேற்பட்ட ஏன் ரிஷபத்தை எப்படி கொடுத்தாருன்னா, ரிஷபத்தினுடைய முக்கியமானவர் சுக்கராச்சாரியார். அவர் இந்த கிருஷ்ணன் புதனுடைய மச்சான். சுக்கராச்சாரியுடைய சகோதரி தான் மகாலட்சுமி. அதனால் சொல்ல வரேன். எதுக்கு சொல்கிறேன்னா, உப்பிலியப்பன் கோயில் பார்க்கலாம். அதுக்கு சொல்கிறேன்னா, தாய்க்கு தன் குழந்தைகளை எப்படிலாம் வளர்க்கணும்னு தெரியாது இல்லை, அந்த மாதிரி சுகமாக அனுபவிக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அந்த தாய் மூலம் தான் வந்தானாம். பேரண்ட் அது தந்தைக்கு தெரியாது, ஏன்னா தான் இருப்பார், தாய்க்கு மட்டும்தான். அதனால் அந்த இடத்துக்கு சிறப்பு சிறப்பாக சனீஸ்வரர் அருமையாக செய்வார். சமீசன் ச மடை மடையன் பேர். மடையன்னா சமையல்காரன் அர்த்தம். நீங்கள் இதை வச்சுக்காதீங்க, மடையன்னா சமையல்காரன் அர்த்தம். என்னென்ன எப்படி எப்படி குக் பண்ணுறது, என்னென்ன விதமாக பண்ணுறது, ஐட்டம்ஸ் எல்லாம் அதெல்லாம் சனீஸ்வரர் தெரியும். அதுதான் நம்ம வாழ்க்கையில் மெயின். அன்னம் பகுகூர் வீதன் இருக்கார். அப்பேற்பட்ட ரிஷபத்துக்கு ஒம்பது பத்துக்குரிய அந்த சம்பந்தப்பட்ட சனீஸ்வரர் வக்கரமாக இருக்கார். வக்கரமானதுனால தேக பலம் குறைஞ்சிரும், எதிர்ப்பு சக்தி குறையும், மனோயாகுலம் வரும், கஷ்ட நஷ்டங்கள் வரும், பணம் தண்டப்படி செலவழியும், சேமிப்பு குறையும், செலவுகள் இதுக்கும். இதெல்லாம் சனீஸ்வரர் ஏன் கொடுக்குறார்? அவரே மருந்து, அவரே நோய், இதெல்லாம் காரணம். பொருள் உடையிறது, பாடுறது, கொள்வது, இதெல்லாம் அதிகமாக அந்த மாதம் இருக்கும். அதே சமயத்தில் இப்படி இருக்குன்றதால நம்ம எச்சரிக்கையோடு செயல்பட்டோன்னா ஒன்றும் இல்லை. காஷன், நிதானம், போக்கில் நிதானம் இருக்கணும். அதே சமயத்தில் செயல்பாடில் இருக்கணும். இந்த டீம் ஒர்க்கெல்லாம் ரொம்ப பாதிக்கப்படும். டீம் ஒர்க்காக செஞ்சு செல்லும்போது குற்றமுறைகள் ஒரு மேனேஜ்மெண்ட்டுக்கு நடத்தும் போது நடத்தினவருக்கு இத்தனை பேர் டீம் அரவணைச்சு தன்னை வேலை வாங்கணும். அதனால் கோபதாங்கள்லாம் காட்டக்கூடாது. அதெல்லாம் வரும் இந்த மாதம். அமைதியாக புத்தியை பயன்படுத்தி எந்தெந்த நேரத்தில் அந்த தடங்கள் நிறைய, கடங்கள், முறிவுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் நிறைய தோற்றக்கூடிய காலத்தில் இந்த சனீஸ்வரர் வக்கரமான அதிகமாக வரும். அவர் தான் ரெமிடியே. ஆனால் இதெல்லாம் உடஞ்சி போச்சுன்னா அதிகமாக வரும். ஒருத்தரே வலுவாக இருக்கார், அவர் தாழ்ந்து போட்டார்னா சந்தர்ப்பம் பார்த்து ஜாசம் போட்டுருவாங்களே இல்லையா? அதே தான் சனீஸ்வரர் தான் வலு அயன்மேன். அவர் தாழ்ந்து போயாச்சுன்னா அவரை கிளப்பி விட்டு முட்டாளாக்கி நாசம் பண்ணி பண்ணுறதுக்கு ஒரு கும்பல் இருக்கிற மாதிரி அங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. அதனால் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். எல்லா ஒரு மூமெண்ட் ஆஃப் லைஃப் பிளானில் வரணும்னா சனீஸ்வரர் தயவு இருந்தால் தான் முடியும். இல்லைன்னா கால் முடங்கிடும், கை போயிடும், கண்ணு போயிடும், புத்தி போயிடும், எல்லாம் ஒர்க் எதுவுமே வேலை செய்யாது. அப்படின்னு சரீரத்துக்கு உண்டான இயக்கத்துக்கு காரணமாக இருக்க சனீஸ்வரர் சந்திரனுக்கு கலத்தரம், புரிஞ்சுங்களா? மனசுன்றதுக்கு நேர சப்தமாதிபதி. இந்த மனசு ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி இது போய் வேலை செஞ்சு நல்லதோ கெட்டதோ கொடுக்க வேண்டியதான் அவர் வேலை. அவன் சூரியனுக்கு கலத்துறோம். சூரியன் கொடுக்கறதுக்கு தகுந்த மாதிரி அவர் கொடுத்தாலும் செலவுகளுக்கு அதிகமாக்கி கொடுப்பார். செலவுகளுக்கு ஏற்ற மாதிரி பணம் கொடுக்குறது யாருன்னா உண்மையிலே சனீஸ்வரர் தான். நீ கடன் வாங்கிறே குறைட்டே அது தெரியும், அந்த செலவு கமிட் பண்ணிட்டு கமிட் பண்ணி பண்ணித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வழியை தோற்ற வச்சு ஏதோ பண்ணிடுவார். அதான காரியம் நடந்தானே இருக்குது. வீடு கட்டுறேன், இதை இருக்கிறத போட்டு அப்படி இப்படி கடன் கடன் வாங்கி புரட்டி கிரட்டி இதை பண்ணி பண்ணி கட்டி முடிச்சிடறோம். டாக்டர்கிட்ட போனோம், மேஜர் எக்ஸ்பென்சஸ்ஸு, வேறு வழி இல்லை, கொண்டு போய் செலவச்சு அப்படி இப்படி பண்ணி தானே ஆகிறோம்.
படிக்க வைக்கணும், பையன் வச்சுட்டு என்ன பண்ணுறது தெரியல, பாதி நிறுத்த முடியாது, ஏகமாக வந்து பண்ணி பண்ணுறோம். கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் பசங்களுக்கு, எவ்வளோ இருக்குது பாருங்கள் லைஃப்பில். அதை வந்து நம்ம ஏர்ன் பண்ணி ஏர்ன் பண்ணி தான் ஒன்று ஒன்று நம்ம கமிட்மெண்ட் தீர்க்கணும்னா இந்த ஆயுசு போகாது. இந்த சரீரம் இருக்குல்ல, மலர்ந்துட்டே இருக்கும். குழந்தை, வாலிபன், அது இது வயசான இப்போ மூப்பு வந்துடும், உடம்புல வல்ல இல்லாத போயிடும். இப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது நம்ம வந்து நம்பிக்கை, ஃபெய், முடியும், செய்ய முடியும், அடைக்க முடியும், செய்ய முடியுன்றது ஒரு எண்ணத்தில் கொண்டு பண்ணுறோம் இல்லையா? அதுதான் அந்த ஸ்டக்மா, அந்த இந்த ஃபோர்ஸு ஆர்ட், அதை கொடுக்கக்கூடிய சனீஸ்வரன். முடிச்சிடலாம், பெய்யிடலாம், அந்த எண்ணத்தை கொடுக்கறது சனீஸ்வரன் தான். அந்த திற திறமானது வைராகியத்தை கொடுத்து போராடுவார். பட்டினி கிடப்பார், முடியும், ராத்திரி தூங்க மாட்டார், இதெல்லாம் செய்யக்கூடியவர் அவர். அந்த ஒரு கட்ஸ், இந்த தெரியும், இந்த அந்த அந்த ஒரு நேரத்துக்கு வரக்கூடிய செயல்பாட்டை சனீஸ்வரன் துணிஞ்சு பண்ண அவனுக்கு மூளை கிடையாது. அது என்ன செய்யணும் அதான், இப்படிலாம் ஆனால் ஆயிடும், அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் மடியணும், எனக்கு வேண்டிய இது சொல்லிட்டு போராடுவார். அந்த போராட்டத்தில் சனீஸ்வரர் வக்கரமானா இந்த மாதிரிலாம் செயல்படுத்தி இல்லாத போயிடும். ஸோ தூண்டுவா தூண்டக்கூடிய அளவுக்கு எல்லாம் அது இது ஆட ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த காலத்தில் நீங்கள் சனீஸ்வரர் வக்கர காலத்தில் எச்சரிக்கையாக பயன்படுத்தி புதுசு புதுசாக பண்ணுற வேலைகள்லாம் கொஞ்சம் அறிவுத்தனியோடு பயன்படுத்தி எப்படியெல்லாம் பண்ணோம் பண்ணிக்கோங்க. புரியல? எதுவும் எக்ஸ்பேண்ட் பண்ணாதீங்க. பிஸ்னஸை பன்மடங்கு எக்ஸ்பேண்ட் பண்ணுற வேலை இந்த நேரத்தில் பண்ணாதீங்க. ஏன்னா வேறு எங்கே போயிடும், you are the loser. அதனால் பார்த்துக்கோங்க எப்பயுமே இதுவுமே. அதனால் ராகுனுடைய தொடர்புகள் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ராகுனுடைய இது எப்போதுமே அந்த மூன்றாம் நாள் குருவை பார்த்துட்டு இருக்க கவலையே இல்லை. அதனால் அந்த பொறுத்த ரிஷபத்துக்கு ராகுக்கு ரொம்ப வேண்டியவங்க. தோஷத்தை, கோதினுடைய தோஷத்தை குரு பார்க்குறாரு. பின்னாடி செவ்வாய் மாத கட்சியில் போய் மாத கட்சியில் தான் போய் செவ்வாய் குருவோட சேர்றார், குருமங்கலம் கூட கொடுப்பார். அதே சமயத்தில் ரிஷப இந்த மிதுனத்தில் இருக்கிற அந்த புதனும் சுக்கிரனும் சுக்கிரனும் புதனும் கடகத்து வந்துடுவாங்க, வீரியஸ்தானத்து வந்துடுவாங்க. ரிஷபத்துக்கு வீரியஸ்தானத்துக்கு சுக்கராச்சாரியார் எட்டாம் வீட்டு ஆறாம் வீட்டு அதிபதி, புதன் ரிஷபத்துக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி. அவரோட சேர்ந்து ஜாயினிங் பண்ணும்போது மகாலட்சுமி ஓட ச ஹஸ்பண்டு பெருமாள் புதன், புதனுடைய மச்சான், இது ரெண்டு பேரும் டீம் ஒர்க்காக பண்ணால் செமத்தை தான், ஜாலி தான். அது மூன்றாம் வீட்டில் இருக்குது. அதனால் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு புறம் இப்படி இருக்கும், ஒரு புறம் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கொடுக்கக்கூடிய வகையில் எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. என்ன ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கும், அப்ஸ் அப்ஸ் அண்ட் டவுன் நிறைய இருக்கும் இந்த மாதத்தில்.
வெளிவட்டார பழக்கங்களை உங்களுக்கு சாதகமாக ஆக்கி கொள்றதுக்கு எப்படிலாம் பண்ணணுமோ அப்படி புதனும் சுக்கிரனும் பண்ணி கொடுப்பாரு. ஏன்னா அவர் மூணாம் வீட்டில் கடகத்துக்கு போன பிறகு கடகத்துக்கு போகிறதுக்கு வந்து போகும்போது இருபத்தி ஜூன் மாதம் இருபத்தாறாம் தேதி போயிடுவார். கவலைப்பட வேணாம். இருபத்தாறு அது விட்டாலும் ஜூலை ஏழாம் தேதி அவர் போயிடுறார், சுக்கிரன் போயிடுறார். ஆக மொத்தம் பிரெயின் அட்ராக்ஷன் ரெண்டுமே சாமர்த்தியம் அதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய மெயின் அர்த்தா இந்த சுக்க புதனும் சுக்கிரனும் தான். செவ்வாய்க்கு சனிக்கு இந்த சாமர்த்தியம்லாம் கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. உழை சொன்னதை செய்யக்கூடிய நபர்கள் முடிச்சு கொடுத்துருவான். செவ்வாய் கவலையே பட மாட்டான், சனியும் முடிச்சு கொடுத்துருவான். அதுக்கு துணை போகிறதுக்கு தான் இந்த அந்த புதனும் சுக்கிரனும் தகுந்த மாதிரி கீழே இறங்கி வராங்க. குருவனுடையது எப்போதுமே ரிஷபத்தில் இருக்கார். ரிஷபத்தில் இருக்கும்போது எப்போது அஞ்சாம் பாறை பார்ப்பார், ஏழாம் பாறை விஷயத்தை பார்ப்பார், அஞ்சாம் பாறை பொறுத்து சூரியன் வீட்டில் பா அந்த கன்னி வீட்டில் பார்ப்பார். தோஷம் போயிடுது, கேதுனுடைய தோஷம் அடியோடு போயிடுது. அப்போ நம்ம தோ கேது தோஷம்னா நம்மளுடைய பிரார்த்த கர்மாக்கள் தோஷங்கள்லாம் போயிடுறது. புதுசாக வரும், அதுக்கு பற்றி கவலைப்பட வேண்டாம். இப்போதைக்கு தோஷம் போயிடுது இல்லையா, அவ்வளோதான், அது போதுமே. நன்ன வாழ்க்கையில் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தாலும் பிரச்சனைகள் வந்தால் சொல்லிக்கிற அந்த மாதம் உங்களால் அதை மீறி செலவு சா சாமர்த்தியம் வாங்கி வைப்பேன். ரொட்டேஷன் நிறைய பணம் வரும் உங்களை பொறுத்த வரைக்கும். சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு பகவான் கொடுத்துருக்கான், கவலையே இல்லை. இந்த மாதத்தில் எதிர்ப்புகள் வரும், சமாளிக்கும் நிலைமை வரும். அதைக்கும் மீறி செலவுகள் இருந்தாலும் எப்படியெல்லாம் நீங்கள் நான் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியுமோ அப்படி பண்ணிக்கலாம். இந்த மாதம் என்ன காதில் பூத்துறாமல் இருக்குன்றீங்களா? சுற்றி தான் ஆனோம், வேறு வழி இல்லை. எப்படி தொட முடியல, பிளாக் பண்ணிடுது கை, இப்படி தான் இந்த கை இந்த கையால் தொட்டு தான் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடுது இந்த மாதம். புரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாத்துலேயும் ஏற்றமாக இருந்தாலும் சறுக்குகளும் அதிகமாக இருக்குது. நாலு தடவை நாலு நாலு மாடி ஏறினான்னா நாலு ஸ்டெப்பு சாரி நாலு நாலு ஸ்டெப் படிக்கட்டு மேலும் போது அஞ்சு படிக்கட்டு கீழே இறங்குவாங்க. அப்படின்னா என்ன, கீழே தான் போகணும். ஆனால் நாலு படி மூணு படி ரெண்டு படி தான் கீழே இறங்குங்க. அதனால் உங்களால் முடியும். செலவுகள் அதிகமாக இருந்தாலும் பண வரவு நிறைய இருக்கும். கடனை சமாளிப்பீங்க, உபாதை சமாளிப்பீங்க. இந்த மாதத்தில் மருத்துவ சூழல் இருக்கதான் செய்யும், ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் வெளிவட்டார பழக்கத்தில் உங்களுக்கு சாமர்த்தியம் எப்படிலாம் இருக்க முடியுமோ அப்படி இருந்துக்கோங்க. அவாய்ட் அதிகமாக டிரான்சாக்ஷனை வெளிவட்டாரத்தில் கேர்ஃபுல்லாக பண்ணுங்க, அவ்வளோன்னு சொல்ல முடியும். அதுக்காக வெளியே ரயிலில் போய் ஆக்சிடென்ட் ஆனால் ரயிலில் ஏறக்கூட சொல்ல சொல்ல முடியுமா? அது மாதிரி சில இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கனால புத்தியை பயன்படுத்தி அவாய்ட் எது முடியுமோ மினிமம் எது பண்ண பண்ணிக்கோங்க இந்த மாதம். ஏன்னா தர்ம கர்மம் சொல்லக்கூடிய சனீஸ்வரர் பட்டாதான் நமக்கு தான் பொழப்பு, அவருடைய தான். பூர்வ புண்ணியாதிபதி பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தை புதனாக இருந்தால் கூட அந்த புதனும் சுக்கிரனும் ஒன்றா சேர்ந்துன்னு வருவாங்க மூன்றாம் வீட்டில். மூன்றாம் வீட்டில் ஏன் உட்கார்ந்தாருன்னா அவர் தான் ஆறாம் வீட்டு அதிகாரியே.
ராசி அதிபதி அவர் தான். அதனால் இந்த மாதத்தில் பசங்களுடைய குழந்தைகளுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பிரச்சனைகள் வரக்கூடிய காலம். ஏன் பயமுத்துறான்னு எல்லாமே விளையாட எல்லாமே இருக்கலாம், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. பசங்களை குழந்தைகளை எப்போதுமே சந்தோஷப்படுத்துங்க. ஆதிமல்ல தனிப்பட்ட முறையில் அதுகளுடைய போக்கில் விட்டுடாதீங்க. மண்ணோட இன்னொன்று, திருமணமாகறதுக்கெல்லாம் இந்த மாதத்தில் வாலண்டியராக திருமண வாய்ப்புகளை வந்து நிறைவேற்றிடும். நிச்சயம் நிச்சயமாகும். நிச்சயதார்த்தாகி முடிவு வந்துட்டு ஆண் பொண்ணு ஒரு கல் வரன் வரும் முடிவுகள் இந்த மாதம் முடிஞ்சிடும். ஆனி மாதத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் பண்ணி ஆன அளவுக்கு ஒரு சூழ்நிலை உண்டாயிடும். என்ன நடந்தாலும் ஐயோ ஒரு பக்கம் அழிஞ்சே போனாலும் வாழ்க்கை நம் பாரத பூமி பொறுத்த வரைக்கும் எந்த பாதிப்பும் உண்டாகாது. அது எப்படி சரித்திரம் சொல்லும். உலக ஒரு போரும்போது நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல உலகத்தில் எல்லாம் சாவு மொத்த மொத்தமாக. அது ஜப்பான் கேட்கவே வேணாம், நியாயமாக பாம்பு. நம்ம ஊரில் கிரிக்கெட் விளையாண்டுருப்பாங்க, சாவு குறைச்சல் நினைக்கிறதுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் நமக்கு பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு போர்க்கோலமாக இந்த இந்த மாதம் இந்த இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வரக்கூடிய அமைப்பு இருந்தாலும் நமக்கு பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாத அரவணைப்பை பகவான் காப்பாற்றுவான். கிருஷ்ணனுடைய வழிபாடு முக்கியம். யாராக இருந்தாலும் சொல்லிடுறேன், காரணம் இல்லாமல் இல்லை. நமக்கு ராஜா இப்போதைக்கு அவர், அவ்வளோதான். நமக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறவர்னா அவர் தான். ஏன்னா இப்போ ஆன்மீக பிரசன்ட் இருக்கார், நல்லா தெரிகிறது. நமக்காக வந்து ரூபத்தில் காமிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாத்துக்கும் அவர் கர்த்தா கர்த்தாவாக இருக்கார். அதனால் கிருஷ்ண வழிபாடு முக்கியம். அதே சமயத்தில் இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் புதுசு புதுசாக நமக்கு செலவு உண்டாகிற அளவுக்கு இதெல்லாம் வரும். நலமோ வரும் செலவிக்கிறதுக்கெல்லாம், அதை சமாளிக்கிறதுக்கு பணமும் ரொட்டேஷன் அது வரும். இருந்தாலும் அகலக்கால் வைக்காததுக்கு நல்லது இந்த மாதம். புரியுதுங்களா? எதுவுமே சில விஷயங்களை போஸ்ட்போன் பண்ணுறது நல்லது என்று சொல்லி இந்த மாதத்தினுடைய அளவு எப்படியுமே உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் யோகமான காலம்தான். அதிர்ஷ்டங்கள் இருந்தாலும் இருந்தால் தான். அதே சமயத்தில் செலவுகள் தாக்கு பிடிக்கும். வீணா வீண் அலைச்சல் செயல்பாடு எல்லாம் கொடுத்து உங்களை உபாதைப்படுத்தும். நோய் நொடிகள் கொஞ்சம் தாக்கு பிடிக்கும். இதெல்லாம் நம்மளால் தாக்கு பிடிச்சி மேலே வர அளவுக்கு நமக்கு இந்த மாதம் சக்தியை கொடுத்துருக்கான். அது போதும். ஒரே இதை கொட்டவும் கொட்டாது, ஒரே இதில் நம்ம யாரே கை கால் ஆட்டின்னு இருக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் அசந்தா போதும், அகல பாதாளம் பள்ளத்தில் வந்துடுவீங்க. இந்த மாதம் எச்சரிக்கையாக இருங்க.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.